வங்கிகளில் மக்கள் நகைகளை அடகு வைக்கும் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். வங்கிகளில் மக்கள் நகைகளை அடகு வைக்கும் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஆனால் பிரச்சினைகளுக்கு படிப்படியாக தீர்வுகளை வழங்கி வருகிறோம். பொருளாதாரம் வலுவடையும் போது எமது கஷ்டங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும். அண்மையில் தங்க நகைகளுக்கான சலுகைகளை வழங்கியுள்ளோம் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இன்று எரிபொருள் விலை குறைந்துள்ளது. ரூபாவின் பெறுமதி அதிகரித்துள்ளது. மக்களுக்கு பல சலுகைகளை வழங்கி வருகிறோம் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். காலி நகரசபை மைதானத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பிரதமர் பதவியை ஏற்க எவரும் இல்லாத நிலையிலேயே எனக்கு வழங்கப்பட்டது. தெற்காசியாவில் முதன்முறையாக பதவி யாசகம் செய்தது. நீங்கள் அடைந்த துயரங்களை கண்டுதான் பதவியை ஏற்றுக்கொண்டேன். உரம், எரிபொருள், எரிவாயு, பாடசாலை செல்லவும் வழி இருக்கவில்லை. நாட்டை ஏற்று இரு வருடங்களில் அந்த நிலையை மாற்றி காட்டினேன். கஷ்டமான காலத்திலேயே நாட்டை ஏற்றேன். உணவு பெற்று தந்தோம், உரத்தையும் பெற்று தந்தோம். சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியாவிடம் உதவி கோரினேன். உலக வங்கியிடம் உதவி கோரினேன். ஜப்பானிடம் உதவி கோரினேன். இவ்வாறுதான் பயணத்தை முன்னெடுத்தேன். உதவியை பெற்றுக்கொண்டுதான் இன்றைய நிலைக்கு வந்துள்ளோம். வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுள்ளோம். அதற்காக கஷ்டமான தீர்மானங்களை எடுத்துள்ளேன். பல பிரச்சனைகள் இன்றும் உள்ளன. மக்கள் பல பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றனர். வங்கிகளில் நகைகளை அடகு வைக்கும் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஆனால் பிரச்சனைகளுக்கு படிப்படியாக தீர்வுகளை வழங்கி வருகிறோம். பொருளாதாரம் வலுவடையும் போது எமது கஷ்டங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.